தேசிய விவசாயிகள் தினத்தையொட்டி சேலத்தில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டம் குறித்து விவசாயிகளுக்கு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பை உறுதி செய்திடும் வகையில் மத்திய அரசு விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. தேசிய விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு மத்திய அரசின் புதிய திட்டம் குறித்து சேலம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் சேலம், ஓமலூர், ஆத்தூர், தலைவாசல், எடப்பாடி உள்ளிட்ட இருபது ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த விவசாயிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். நூற்றி இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தப்பட்ட இத்திட்டத்தின் நோக்கம், செயல்படுத்தப்பட உள்ள விதம் குறித்து விவசாயிகளுக்கு வேளாண்மை அறிவியல் நிலைய அலுவலர்கள் விளக்கமளித்தனர். விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தின் மூலம் ஊரக வேலைவாய்ப்பு பணிகள் நேர்மறையான மாற்றங்கள் உருவாக்கும் என்கிறார் சேலம் மாவட்ட வேளாண்மை அறிவியல் நிலைய ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஜெகதாம்பாள்.
இந்த ஆண்டு விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன என்று பார்த்தால், நூற்றி இருபத்தைந்து நாட்கள் உத்தரவாத வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பின்மை உதவித்தொகைக்கான வலுவான ஏற்பாடு, சரியான நேரத்தில் ஊதியம் வழங்கல் மற்றும் வளர்ந்த கிராம ஊராட்சிகள் திட்டம், அனைத்து திட்டங்களின் ஒருங்கிணைப்பு, மேலும் தொழில்நுட்பம் மூலம் தன்மேம்பாடு பெறுதல், இந்த குறிக்கோளோட இந்த திட்டம் வந்து செயல்பட இருக்கின்றது.
ஊரக வேலைவாய்ப்பை நூற்றி இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த திட்டத்தை அந்தந்த பகுதிகளில் விவசாய பணிகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்த வேண்டும் என்பதே விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
நூற்றி இருபத்தஞ்சி நாளில் முழுக்க நூறு நாள் விவசாய பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்துறங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. அப்போ மட்டும்தான் விவசாயத்தை காப்பாற்ற முடியும். அந்த டைரெக்டாக வந்து அவங்க அக்கௌண்ட்டில் ஏற்றுறதுங்கிறது இன்னும் வந்து ஒரு ஆர்வமாக வேலை செய்ய வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே விவசாய பணி கால காலங்களில் இந்த இந்த வேலைவாய்ப்பை வந்து நிறுத்தி வச்சுட்டு மற்ற நாளில் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
வந்து ஏரி கண்மாய்கள் தூர்வாரத்துக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து அங்கே போயிட்டு இருந்தாங்க. அது வந்து எங்களோட விவசாய பணிகளுக்கு வந்தால் எங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது தென்னை மரத்துக்கு வந்து வட்ட வட்ட வட்டப்பாத்தி போடுறது, வரப்பணைக்கிறது, களை வெட்டும் பணி, இந்த மாதிரி ஒரு சூப்பர்வைசர் போட்டு எங்களோட தோட்டத்துக்கு வந்து அவங்க வேலை செஞ்சாங்கன்னா விவசாயிங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுதான் நாங்கள் கவர்மெண்ட்க்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறோங்க.
இந்த திட்டத்தை நாங்கள் வந்து விவசாயிகள் வரவேற்கிறோம். இதில் எப்படி அரசாங்கம் பயன்படுத்தணும்னா, உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறவர்களை விவசாய பணிகளுக்கும், உடல் உழைப்பு குறைவாக இருக்கக்கூடிய மக்களை க கிராம பகுதியில் உள்ள மரம் நடுதல், சாலை ப- பராமரிப்பு இது போன்ற வேலைகளுக்கு அரசாங்கம் பிரித்து தர வேண்டும் என்று நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம்.
எந்த ஒரு மனித உழைப்பும் திறனும் யாருக்கும் பயனின்றி போய்விடக்கூடாது என்பதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது. விவசாய பணிகளுடன் இணைந்து விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டம் நடைமுறைக்கு வரும்போது ஊரக வேலைவாய்ப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என எதிர்பார்க்கலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.